ஐயாவை பத்தியா தப்பா பேசுறேன் கொதித்து எழுந்த திரைப்பட இயக்குனர். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமர்கா. அதானியோட உங்களுக்கு என்ன ரகசிய சந்திப்பு, தமிழ்நாட்டை கூறு போட்டு விற்க போறீங்களா என்கின்ற கேள்வியை மருத்துவர் ஐயா அவர்கள் திமுக பார்த்து எழுப்பியிருந்தாங்க. அதை குறித்து ஒரு பத்திரிகையாளர்கள் திமுக தலைவர் ஸ்டாலின் கேள்வி கேட்டப்ப அதற்கு பதில் சொல்ல திராணி இல்லாத துப்பு இல்லாத திமுக தலைவர் ஓட்டம் பிடிச்சிட்டு அப்புறம் திரும்பி வந்துட்டு மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு வேற வேலை இல்லை, அதனால ஏதாவது பேசுவாரு, ஏதாவது அறிக்கை விடுவாருன்னு ஒரு அநாகரிகமான முறையில பதில் அளித்திருக்கிறார். இதை கண்டித்து தி திரைப்பட இயக்குனரும் கடலூரில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருமான தங்கர்பச்சான் அவர்கள் கடுமையாக கொதித்து எழுந்திருக்கிறார். ஒரு ஆறு இடஒதுக்கீடை பெற்று தந்த ஒரு சமூக நீதி காவலரை எண்பத்தாறு வயதிலும் எல்லா பதவியும் தேடி வந்த போதும் கூட எந்த பதவிக்கும் செல்லாத ஒரு பெருமகனாரை, வட தமிழ்நாட்டினுடைய ஒரு தலைமகனை நீங்க எப்படி இப்படியாக பேசலாம் என்கின்ற கண்டனத்தை தங்கர்பச்சான் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். முதலமைச்சர் அவர்களுடன் உடனடியாக மன்னிப்பு கேட்கணும் என்று தங்கர்பச்சான் வலியுறுத்தியிருக்கிறார்.